இல்லை, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஆயிரம் பெண்கள் இருக்காங்கன்னா ஆயிரத்தி அஞ்சு ஆண்கள் இருக்கலாம். அதுதான் நார்மலாக ஒரு நியதியில் கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக நம்மளுடைய லைஃப் நல்லா போகும். அது எப்போ மாறுதோ அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். நமக்கு என்ன, நம்ம வீட்டில் ஒரு ஆணும் ஒரு பெண் குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிதான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி நிறைய வீட்டில் என்ன நினைப்பாங்க, ஏன் ஒரு குடும்பத்தில் நான் ஒருத்தனால என்ன ஆக போகுது, சப்போஸ் ரெண்டு பெண் குழந்தை இருக்குன்னா அடுத்து பெண் குழந்தையா இருந்ததுன்னா கருவிலேயே கலைச்சிட்டு எத்-, எத்தனையோ கருவை கலைச்சிட்டு மறுபடியும் அப்புறம் ஆண் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் நிறைய இடத்துல நடக்கும். நான் ஒருத்தர் பண்ணதுனால என்ன ஆக போகுது, பெரிய மாற்றம் ஆக போகுதா, ஊருக்கு நடந்தா என்ன, என் குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் இதுவே வந்து முதல் குழந்தை ஆண் குழந்தை, ரெண்டாவது ஆண் குழந்தையா இருந்தா யாராவது போய் கலைக்கிறாங்களா, மூணாவது ஆண் குழந்தையா இருந்தா கலைக்கிறாங்களா, கலைக்கிறது இல்லை. அப்ப அந்த ரேஷியோ மாறுது, ரிவர்ஸ் ஆகுது. கடவுள் எல்லாருக்குமே ஒரு ஆண் ஒரு பெண் கொடுத்துட்டா பிரச்சனை கிடையாது. பட் ஆனா அப்படி கிடை கொடுக்கறது கிடையாது. நம்மளுடைய குடும்ப சுச்சுவேஷன், நம்மளுடைய நம்ம இறைவன் வந்து நமக்கு இத்தனை குழந்தை அப்படின்னு டிசைட் பண்றாங்க, கருவிலேயே ஃபார்ம் ஆகிற மாதிரி. நம்மளுக்கு பெண் குழந்தை தான் கொடுக்குறாங்கன்னா அது நியதி. அந்த ஃபார்ம் ஆகிற ஒரு சுச்சுவேஷனை வந்து ஓகே இவங்க உங்களுக்கு இந்த இது ஃபார்ம் ஆனதான் அந்த ரேஷியோ கரெக்டாக மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து ஒரு நியதியை வகுத்து வச்சிருக்கான். அது எப்போ மாறுதோ அப்போ நிறைய பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? ஆண் குழந்தைக்கு நிறைய ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து ஃபியூச்சர்ல ஆண்களுக்கும் பாதிப்பா வரும், பெண்களுக்கும் பாதிப்பா வரும். நீங்க சொல்லக்கூடிய அந்த பாலின பிரச்சனைகள், பெண் சிசு அதாவது பெண் பாலின பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய பிரச்சனை வரும். என்னன்னா இப்போ ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா நூறு ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் வந்து நூத்தஞ்சாவது இருக்கணும். ஆனா எம் அங்க ஒரு இருபது பெண் குழந்தைகளை கொண்டு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிசுலேயே கொண்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி எண்பது பெண்கள் தான் இருக்காங்கன்னா அந்த வயசு இருபது வயசு முப்பது வயசுல என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுவாங்க. அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, அப்பாடா பொண்ணு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு பதினாறு வயசு பதினஞ்சு வயசுலயே பொண்ணு கிடைச்சா போதும், இல்லைன்னா இருபது வயசு தாண்டாவே இருக்காது பொண்ணு, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆண்களுக்கு பொண்ணு கிடைக்காது. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத ஆண்களுக்கு பொண்ணே கிடைக்காது. இப்பவும் அப்படிதான் இருக்கு சுச்சுவேஷன் நிறைய இடத்துல. பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலாம்பாங்க. முக்கியமா பார்த்தா அந்த எயிட்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ்லாம் இன்னும் சொல்லிட்டு இருப்பாங்க. முன்னாடி மாதிரி கள்ளிப்பால் ஊற்றி இப்போ யாரும் கொல்றது கிடையாது. என்ன பண்றாங்க, அட்வான்ஸாக கொஞ்சம் நல்லா மாடர்னாக போயிட்டு ஸ்கேனில் பார்த்து அப்போவே கலைச்சிட்டு வந்துடுவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கலைக்கிற ஹாஸ்பிட்டல்லையே நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியும் பண்றாங்க. குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு கலைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி மாறி மாறி நடக்குது. ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் குழந்தை இருந்துன்னு கொடுக்காம இருந்தால் அந்த வலி தெரியும். கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லைன்னா அப்பாடா ஏதாவது ஒரு குழந்தை கிடைச்சா போதும்டா அப்படின்னு அந்த அதோட வலி அப்பதான் தெரியும். கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறந்ததுனால என்ன ஆகுது, அதோட முக்கியத்துவம் தெரியாம போகுது. இல்லை, எந்த குழந்தையா இருந்தாலும் ஏத்துக்கிற மனப்பான்மை வரணும்.